அரசியல் தலைவர்கள் கால் வைத்தாலே ஆட்சி பறிபோகும்னு சொல்லப்படுற கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலுக்கு பிரதமர் மோடி போயிருக்காராம். நம்ப முடியுதா? பொதுவா தஞ்சை பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழபுரம் கோயில்னு இந்த ரெண்டு கோயில்கள்லையும் அரசியல் தலைவர்கள் போனா அவங்களுக்கு பெரும் பின்னடைவு ஏற்படும். ஆட்சியில இருந்த ஆட்சி பறிபோகும்னு ஒரு பேச்சு இருக்கு. இதனாலேயே பல அரசியல் தலைவர்கள் இந்த கோயில்களுக்கு போறதை தவிர்த்து வந்தாங்க. ஆனா இதெல்லாம் வெறும் கட்டுக்கதைன்னு ஒரு தரப்பு சொல்லுது. இந்த நிலையில தான் நம்ம பிரதமர் மோடி கங்கை கொண்ட சோழபுரம் பெருவுடையார் கோயிலுக்கு வந்து சிவனுக்கு தீபாராதனை காட்டி தான் கொண்டு வந்த கங்கை நீரால் அபிஷேகம் செஞ்சு திருவாசகம் முழங்க தமிழில் வழிபாடு நடத்தியிருக்கார். பெரியநாயகி அம்மன், விநாயகர், முருகன் சன்னதிகளுக்கும் போய் தரிசனம் செஞ்சிருக்கிறார். இந்த செய்தி இப்போ அந்த பகுதி மக்கள் மத்தியில ரொம்பவே பேசுபொருளா இருக்கு. நாம் தமிழர் கட்சி சீமானும் முன்னாடி தஞ்சை கோயிலில் தரிசனம் செஞ்சிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நம்பிக்கை உண்மையா இல்லையான்னு ஒரு பக்கம் விவாதம் போயிட்டு இருக்கு. ஆனா பிரதமர் மோடி இந்த நம்பிக்கையை உடைச்சிட்டு போயிருக்கிறது பலருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. காலம்தான் இதுக்கு பதில் சொல்லணும். உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.